ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பாரிஸை பற்றி தாங்க. சென்னை பாரிஸ்னாலே தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இது ஒரு பெரிய வர்த்தக மையம். அதாவது மளிகை ஐட்டமாக இருக்கட்டும், fancy, hardware, electrical, hospital items, பாத்திரம் ஐட்டம் எது விற்கணும்னாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த வியாபாரிகளும் இங்கே தான் வருவாங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. சின்ன சின்ன பிளாட்ஃபார்ம் கடைக்காரங்களாக இருந்தாலும் சரி, பெரிய கடைக்காரங்களாக இருந்தாலும் சரி, சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, ஸோ எல்லா விதமான பர்ச்சேஸ் கடைக்காரங்களும் இங்கே தான் வருவாங்க. அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்லாம் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு சில வருஷத்துங்களுக்கு முன்னாடி CHENNAI PARRYS MARKET எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே பார்த்தாலும் வியாபாரிகளாக தென்படுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கையில் ஒரு பை, ஷோல்டரில் ஒரு பை, தலையில் ஒரு பை சுமந்துக்கிட்டு எங்கே பார்த்தாலும் சுமைகளை சுமந்துட்டு வியாபாரிகளாக பர்ச்சேஸுக்கு போவாங்க. பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சென்னை பாரிஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே பார்த்தாலும் பெண்கள் குடும்பம் குடும்பமாக சின்ன குழந்தைங்களை வச்சுக்கிட்டு ஒரு பொருளை வாங்குறதுக்கு 9 பேர் குரூப்பாக போகிற ஃபேஷன் ஆகிப்போச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னா, அதாவது வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கணும், வீட்டில் ஒரு பாத்திரம் இல்லை பாத்திரம் வாங்கணும், துணி எடுக்கணும் அப்படின்னா எங்கே போவாங்க? டி நகர். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இது டி நகர். ஸோ டி நகர் போய் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ற தாட்டு தான் முன்னாடி இருந்துச்சு. இப்போ இருக்கிற காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் பாரிஸ் போயிடலாம், பாரிஸ் போயிடலாம். எதுக்கு என்ன ஒரு பொருள், ஒரு வீட்டுக்கு ஒரு மக்கு இல்லைனா கூட பாரிஸில் போய் வாங்கிக்கலாம். மக்களோட மைண்ட் செட் இப்போ டோட்டலாகவே மாறி போச்சுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடைக்காரங்கள்லாம் பாரிஸில் போய் வாங்கிட்டு வராங்க, கம்மியாக வாங்கிட்டு வராங்க, இங்கே விற்கிறாங்க இல்லையா? ஸோ நம்ம டேரெக்டாக போயிட்டா நம்மளுக்கு அந்த கம்மியான ரேட்டில் நம்ம வாங்கிடலாம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்குறதுக்கு 9 பேர் குரூப் போட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாரிஸில் முக்கால்வாசி கிட்டத்தட்ட லேடிஸாக தான் இருக்காங்க எங்கே பார்த்தாலும். இதனால் பார்த்தீங்கன்னா விபத்துகள் அதிகமாகிடுச்சுங்க. நம்ம அடிக்கடி மார்க்கெட் போகிறதுனால எவ்வளோ விபத்தை நாங்கள் பார்க்குறோங்க. ஒரு சில நாட்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்து ஷாப்பிங்க்கு வராங்க. அவங்க வந்தால் பரவாயில்லங்க, ஒரு வயசானவங்கள கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் இருக்கான், சுகர் இருக்கான், வெயில் தாங்க முடியாமல் மயங்கி விழுந்துட்டாங்க. ஆட்டோவில் தூக்கி போட்டு கூப்பிட்டு போகிறாங்க. எதுக்குங்க இதெல்லாம் தேவை? இவ்வளோ தூரம் ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு வரீங்க அப்படின்போது எதுக்கு அவ்வளோ வயசானவங்களை கூப்பிட்டு வரீங்க? இப்போ ஒரு 2 டேஸ் பிஃபோர் நடந்த சம்பவம் மக்களே, நாராயணமூர்த்தி ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வராங்க. கையில் வந்து கை குழந்தை, 3 மாதம் கூட கிடையாதுங்க. அந்த கை குழந்தைய கூப்பிட்டுட்டு பர்ச்சேஸ்க்கு வராங்க. அப்படி என்னங்க பர்ச்சேஸ், கை குழந்தைய கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தட்டிட்டு அவங்க வந்து கண்ட்ரோல் இல்லாமல் கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்ததில் அந்த குழந்தைக்கு தலையில் வந்து அடிபட்டுருச்சு. அவ்வளோ ரத்தங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. நமக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு கை குழந்தைய கூட்டிகிட்டு தயவு செஞ்சு யாரும் மார்க்கெட்டுக்கு வராதிங்க. இது ஹோல்சேல் மார்க்கெட். இது அது டி நகரில் இருக்க ரங்கநாத் ஸ்ட்ரீட் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா பாரிஸை பொறுத்த வரைக்கும் எல்லா தெருவிலையும் எல்லா வண்டியும் வருங்க. பைக்கு போகும், ஆட்டோ போகும், ரிக்ஷா போகும், லோடு ஆட்டோ போகும், எல்லாமே போகும். எப்போ என்ன வண்டி வந்து இடிப்பான்னு நம்மளுக்கு கெஸ் பண்ணவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ரஷ்யான இடம் தான் சென்னை பாரிஸ். இந்த பாரிஸ்க்கு வந்து நீங்கள் ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா தயவு செஞ்சு சின்ன குழந்தைங்களையும் கை குழந்தைங்களையும் ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் கூட்டு வராதிங்க. வயசானவங்களா இருந்தால் கண்டிப்பாக கூட்டு வராதிங்க.
ஸோ 10 ரூபா நம்ம வந்து மிச்சம் படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக கூட மாறிடும் உங்களுக்கு. வீட்டுக்கு ஒரு பீஸ் 2 பீஸ் தேவை, ஒரு தொடப்பம் வேணும், ஒரு பக்கெட் வேணும்னா தயவுசெய்து உங்கள் வீட்டு பக்கத்தில் கடைங்களில் வாங்கிக்கோங்க. அது ரொம்ப பெஸ்ட்டு. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு 6 நாள் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நீங்கள் அந்த 10 ரூபா சேவ் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. உங்களுக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, 100 ரூபா செலவு நீங்கள் வந்து மிச்சப்படுத்தணும்னு வந்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ரூபா உங்களுக்கு செலவாச்சுன்னா நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. ஸோ அதனால் உங்களால் வந்து பக்கத்தில் இருக்க கடையில் உங்களால் வாங்க முடியல, அங்கே ரேட்டு ஜாஸ்தி அப்படின்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வழிகள் இருக்குது. ஸோ தயவுசெய்து வந்து வயசானவங்களை மார்க்கெட்டுக்கு கூட்டு வராதிங்க. இது வந்து சாதாரணமாக டி நகரில் பர்ச்சேஸ் பண்ண மாதிரி ரங்கநாத ஸ்ட்ரீட் பர்ச்சேசிங் கிடையாது. இது வந்து ஒரு பெரிய ஒரு ஹோல்சேல் மார்க்கெட். இங்கே வரணும் அப்படின்னா பிளான் பண்ணி வாங்க, சேஃபாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நாங்களாம் வியாபாரிகள் மக்களே, நாங்கள் டெய்லியும் மார்க்கெட்டுக்கு வந்து தான் ஆகணும், பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும், வியாபாரம் பண்ணி தான் ஆகணும், புள்ளக்கட்டியை காப்பாற்றி தான் ஆகணும். ஸோ பார்த்திங்கன்னா அதனால் எங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆட்டோக்காரன்ட்ட இடி வாங்கி தான் ஆகணும், ரிக்ஷாக்காரன்ட்ட மிதி வாங்கி தான் ஆகணும், தெருநாய்கிட்ட கடி வாங்கி தான் ஆகணும். அது எங்களோட தலையெழுத்து. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வழிகள் இருக்கும். வீட்டு பக்கத்தில் 1008 கடைகள் இருக்குது. 10 ரூபா 5 ரூபா ஜாஸ்தினா கொடுத்து வாங்கிக்கோங்க. ஒரு பொருளுக்காக நீங்கள் தயவுசெய்து மார்க்கெட்டுக்கு வராதிங்க. ஸோ இந்த மெசேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஏன்னா எவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து கஷ்டப்படுறாங்க. ஆட்டோக்காரன் இடிச்சிட்டான், ரிக்ஷாக்காரன் தள்ளிட்டான், கீழே வந்துட்டோம், அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அதெல்லாம் வேணாம். மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணுவோம், மார்க்கெட்டுக்கு வாங்க, சேஃபாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Tata, bye.